Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டே வாரத்தில் 10 கிலோ வர உடல் எடையை ஈஸியாக குறைக்கிறதுக்கான டயட் சார்ட் அட்டவணை பற்றி தான் பார்க்க போகிறோம். உடல் எடையை குறைக்க நினைக்கும் அனைவருக்குமே இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெறும் ரெண்டே வாரத்தில் உடல் எடையை குறைக்க டயட் சார்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டயட் சார்ட் அனைவருக்குமே பயன்படக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறியவர்கள் என அனைவருமே இந்த டயட் உணவு அட்டவணையை மேற்கொள்ளலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டயட்டுடன் நீங்கள் மேலும் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோகாசனம் இவற்றில் ஏதாவது ஒன்றை தொடர்ந்து செய்து வருவது மிகவும் சிறந்தது. அப்பொழுதுதான் மிக விரைவாக உங்கள் உடல் எடையை குறைக்க முடியும். வெறும் டயட் மட்டும் ஃபாலோ செய்தால் குறைந்தது உங்களுக்கு 2-3 மாதங்களாவது தேவைப்படும். சரி வாங்க, 10 நாளில் உடல் எடை குறைய டயட் உணவு அட்டவணை என்ன உள்ளது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சீரான உணவை உண்பது என்பது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுப்பதுடன் உடல் எடையையும் சீராக வைத்துக்கொள்ளும். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் கலோரிகள் குறைந்த உணவுகளை தேர்வு செய்வது மிகவும் சிறந்தது. சரி, இப்பொழுது கலோரிகள் குறைந்த டயட் உணவு அட்டவணையை பார்க்கலாம் வாங்க. அதிகாலை 7 முதல் 8 மணி வரை. அதிகாலை எழுந்தவுடன் ஒரு கப் பிளாக் காஃபி அல்லது ஒரு கிளாஸ் மஞ்சள் பால் தினமும் அருந்தி வருவது மிகச் சிறப்பு. காலை உணவு 9 to 10. ஒரு கப் அவல் உப்மா அல்லது ரவை உப்மா, காய்கறி சாண்ட்விச் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது சப்பாத்தியில் செய்த 2 அடை தோசை அல்லது கார்ன்ஃப்ளேக்ஸ் ஒரு கிண்ணம் அல்லது கிரீம் இல்லாமல் ஒரு கிளாஸ் பால் மற்றும் பழம் 100 கிராம் இவற்றில் ஏதாவது ஒரு முறை எடுத்துக்கொள்ளலாம். காலை 11 to 12 வேக வைத்த முட்டை ஒன்று அல்லது ஒரு கப் கிரீன் டீ அல்லது பழச்சாறு ஒரு கிளாஸ் இவற்றில் ஏதாவது ஒன்றை காலை 11 மணி முதல் 12 மணிக்குள் எடுத்துக்கொள்ளலாம். மதிய உணவு 1 to 2 மணிக்குள் 2 சப்பாத்தி ப்ளஸ் ஒரு கப் பருப்பு ப்ளஸ் சென்னா ப்ளஸ் தயிர் ஆகியவற்றை மதிய உணவாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லது ஒரு கப் அரிசி ப்ளஸ் ஒரு கிண்ணம் பருப்பு, ஒரு கிண்ணம் உலர் காய்கறி, அரை தட்டு பச்சை காய்கறி சாலட் இவற்றை எடுத்துக்கொள்ளவும். மதிய உணவுக்கு பிறகு 3 to 4 மணிக்குள் பழச்சாறு ஒரு கிளாஸ். ஏதாவது ஒரு பழத்தை மதியம் உணவருந்திய பிறகு ஒரு 3 மணி முதல் 4 மணிக்குள் சாப்பிடலாம். மாலை சிற்றுண்டி மாலை 5 to 6 மணிக்குள் ஒரு கப் கிரீன் டீ, அதனுடன் சர்க்கரை இல்லாத 2 பிஸ்கட் எடுத்துக்கொள்ளலாம். இரவு உணவு 8 to 9 மணிக்குள் காய்கறி சூப் ஒரு கிளாஸ், 2 சப்பாத்தி, ஒரு சிறிய கிண்ணம் பருப்பு, ஒரு சிறிய கிண்ணம் உலர் காய்கறி மற்றும் சாலட் ஒரு கிண்ணம். உறக்க நேர சிற்றுண்டி 10 to 11 மணிக்குள். உறங்க செல்வதற்கு முன் 10 to 11 மணிக்குள் ஒரு கையளவு வேக வைத்த கொண்டை கடலை அல்லது ஏதாவது நட்ஸ் வகைகளை சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள மருத்துவ குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.